ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது suchi review. இன்னைக்கு நம்ம எங்கள் கோவில் திருவிழாக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நான் எப்போ வீட்டில் இருந்து கிளம்புவோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தங்கச்சி வீடு இங்கே தான் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே தான் இருக்கோம். ஸோ தீபா, எங்கள் வீட்டு செல்லக்குட்டி ஸ்ரீவந்த் எல்லாரும் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் சாமி வந்து வரல. ஸோ சாமிக்காக கரகத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சாமி வரட்டும், அதோடய போவோம்.
நாங்கள் பிரியா வீட்டுக்கிட்ட வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் வீட்டு பசங்க பாருங்கள், எல்லாம் தண்ணி தெளிச்சுட்டு வந்துட்டு இருந்தானுங்க. ரமேஷ்லாம் வந்து கத்தி போட்டுட்டு வந்துக்கிட்டு இருந்தான். இந்த இவன் தான் இங்கே எங்கள் ரமேஷ் கத்தியை வாட்டிட்டு வந்துட்டுருக்கான் பாருங்கள். பின்னாடி நாங்கள் வந்து கத்தி போட்டு தான் கரகமே எடுப்போம். அப்போ தான் வந்து எங்களுக்கு சாமி அருள் வரும்னு சொல்கிறதுனால கத்தி போட்டுகிட்டே வர்றதுனால தான் சாமியை எங்களால் அழைக்க முடியும். ஸோ சதீஷ்லாம் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அவன் வந்து பாதுகாவலராக போயிட்டு இருந்தான். நடுவில் கரகம் பெட்டி தூக்கிட்டு வருவாங்க. கரகத்தை கையில் கூட பிடிக்க மாட்டாங்க, அப்படியே சாமி நின்று தான் வரும். பின்னாடி தான் பெண்கள்லாம் வருவாங்க. ஸோ அப்படியே சாமிக்கு பின்னாடி வந்து போக ஆரம்பிச்சிருவாங்க.
இவளே எங்கள் குட்டி செல்லம் இந்த தடவை காரைக்குடியிலேருந்து வந்திருக்கு. நம்ம ஸ்ரீவந்த் இருக்கால, ஸ்ரீவந்தோட அக்காவா தங்கச்சி. ஆமாம், அக்கா இன்னொருத்தி வருவா. ஆக்சுவலி இந்த தடவை என்னன்னா நாங்கள் சாமிக்கு முன்னாடியே வந்துட்டோம். இதுக்கு இவளை பாருங்கங்க, சாக்லேட் கொடுத்தாதான் சா பேசுவாளாம்.
பேர் எதுப்பா? சாப்பிடு பேசுவாளாம்.
பார்த்தீங்களா, கண்ணை உருட்டிட்டு உருட்டிட்டு இருக்கா.
பேசுவல.
சொல்லு, சாக்லேட் வேணுமா?
என்ன வேணும் உனக்கு? என்ன சாக்லேட் வேணும்?
இவளுக்கு என்ன வேணும்? இங்கே இருங்க, இவ தான் அவங்க அக்கா.
அக்கா பாரு.
ஹாய் சொல்லு.
நீ ஆயில் காட்டாடு ஆயில் ஈகே ஏழு.
ஹாய். ம், நீ ஹாய் எழு. ஓ சாம்பத்தா, சாக்லேட் இருக்கு அவளுக்கு.
ஓய்.
சாமி வந்து கோயிலுக்கு வந்துருச்சு. ஸோ எங்கள் இதில் முன்னாடியும் கத்தி போட்டுகிட்டே தான் வருவாங்க, பின்னாடியுமே கத்தி போட்டுட்ருப்பாங்க. இங்கே பக் கோவிலுக்கு பக்கத்தில் வர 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 கத்தி போடுறவங்க எல்லாருமே முன்னாடி போயிடுவாங்க. பின்னாடி வந்து எல்லாருமே லேடிஸ் எல்லாருமே நிற்பாங்க. கரகத்தை இறக்கி மாவிளக்கு அங்கே உள்ளே பிடிக்க பிடிக்க வெளியில் கத்தி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாவிளக்கு சேர்ற வரைக்கும் இங்கே கத்தி போட்டுகிட்டே இருப்பாங்க. மாவிளக்கு சேர்ந்துருச்சு அப்படின்னு உடனே உள்ளே சொல்லுவாங்க. இந்த வருஷம் கோவிலில் வந்து நாங்கள் வந்து திருக்கல்யாணமும் நடத்தினோம். திருக்கல்யாணம் எப்படின்னா எப்போவுமே வருஷம் வருஷம் போன வருஷத்துலேருந்து தான் நடத்திட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் கோவில் திருவிழா அப்பயே நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்து திருக்கல்யாணத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சூப்பராக திருக்கல்யாணமும் நடந்தது. மீனாட்சி சொக்கநாதருக்கு தான் இங்கே எங்கள் கோயிலையும் நடத்துனாங்க. ரொம்ப விசேஷமாக இருந்தது. இந்த தடவை ஸ்பெஷலாக வந்து நாங்கள் திருக்கல்யாணத்தையுமே இந்த டைம்லேயே பார்த்தோம். இல்லைன்னா இதுக்குன்னு ஒரு நாள் குறித்து எல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. சூப்பராக நானும் பக்கத்தில் நின்று நல்லா தரிசனம் பண்ணி திருக்கல்யாணத்தையும் இந்த வருஷம் நான் வந்து மீனாட்சி சொக்கநாதர் கல்யாணத்தை நேரில் போய் பார்க்க முடியலையே அப்படின்னு ஏங்கின ஒரு விஷயம் இங்கே எங்கள் கோயிலே எனக்கு இந்த பாக்கியம் கிடச்சது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பிரியா அம்மா எல்லாரும் அங்கே உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் ஆர்த்தியை மட்டும் இங்கே நின்றுட்டு கல்யாணம் முடிஞ்ச உடனே சூப்பராக பாட்டு பாடிட்டு இருந்தாங்க.
எனக்கு தெரிஞ்ச நாலஞ்சு லைனை நானும் சேர்ந்து அவங்களோட பாடிக்கிட்டு இருந்தேன். திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே பிரசாதம் எல்லாம் கொடுத்தாங்க. நானும் வந்து சாப்பிட போயிட்டோம். அப்புறம் அன்னதானத்துக்கு போயாச்சு. அன்னதானம் முடிச்சுட்டு சேலை ஏலம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பையும் ஒரு சேலையை நான் வாங்கியே வாங்கிட்டேங்க. இந்த எல்லோ சேலை தான் நான் வாங்கினேன். இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு வாங்கினேன் ஏலத்தில். இரநூத்தி ஐம்பது ரூபா, பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து இரநூத்தி அறுபது ரூபாய். இந்த தடவை சாரீ ரேட் எல்லாமே கூட கூட தான் இருந்துச்சு. சரி, நம்மளுக்குன்னு ஒரு சாமி சேலை வாங்கணுங்கிறதுக்காக நான் இந்த எல்லோ சாரியை இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு வாங்கினேங்க.
ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு. காலையில் கரகம் எடுத்தாச்சு, சேலை ஏலம் வாங்கியாச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வந்து முளைப்பாரி தூக்குறதுக்காக தான் நிற்கிறோம். முளைப்பாரி வந்து பார்த்தீங்கன்னா பிரியா வந்து இன்னைக்கு தாய் முளைப்பாரி தூக்குறா. ஆர்த்தி வந்து ரெகுலர் முளைப்பாரி தான் தூக்குறா.
இதெல்லாம் என்னங்க, மாரியம்மன் திருவிழாவுக்கு போடுற முளைப்பாரி.
ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இந்த குட்டீஸ் கேங்கோட இருக்கோம். எங்கள் அபி, அகி, அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க ரெண்டு பேரும் எல்லாரும் வந்து இப்போ பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து முளைப்பாரி என்னை தூக்க போகிற வெயிட்டிங்கில் இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகா இவ தூக்குறேன்னு சொல்லியிருக்கா.
புது பானையா வாங்கியாந்து இப்படி சரிபாதியா உடைச்சு வைக்கணும்.
இவனுங்க வந்து ஹெல்ப்புக்கு இருக்கானுங்க.
அப்புறம் ஆட்டெருவு மாட்டெருவு.
பிரியா வந்து தாய் முளைப்பாரி தூக்குனா, அவனால் கொஞ்சம் தூரம் தூக்க முடியலனால அவங்க அண்ணி தான் தூக்குனாங்க. அதுக்கப்புறம் ஆர்த்தியும் தூக்கிட்டு பின்னாடியே மகா வாங்கினா. மகா கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு போக போக தீபாவும் மாற்றி மாற்றி தூக்கிக்கிட்டா. நாங்கள் வந்து இந்த தடவை வில்லாபுரத்தில் இருந்து மீனாட்சி நகருக்கு தூக்கிட்டு போனோம். ஸோ அங்கங்கே பார்த்திங்கன்னா நிறைய வந்து பலகாரங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. யார் முளைப்பாரி தூக்குறாங்களோ அதுக்கு பின்னாடியே கொஞ்சம் போனோன்னா இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் வாங்கி ஒரு கட்டப்பையில் நிரப்பிப்பாங்க. பக்கத்தில் அவங்க கூட வரவங்க பை வச்சுருப்பாங்க பாருங்கள். நாங்களும் ஒரு பை தூக்கிட்டு போனோம். பக்கத்தில் எல்லோரும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த வருஷம் ஆக்சுவலி நாங்களும் கொடுத்தோம். பிரியா அவங்க நாத்தனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட்டு, மிச்சர், காரம் அந்த மாதிரி ஒரு பேக்கெட்டில் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டு பசங்க தான் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா உள்ளே வர வர கொடுக்க ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வாங்கிட்டு இங்கே வந்து எல்லோரும் குங்குமம் சந் விபூதி வந்து பூசிக்கிட்டாங்க. எல்லோரும் முளைப்பாரி தூக்கிட்டு வந்தவங்களுக்கு அங்கே கொஞ்சம் பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து விபூதி குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு இருந்தாங்க. தாத்தா அங்கிட்டு நின்று பசங்க எல்லாரையும் கரெக்டாக கொடுக்க சொல்லிக்கிட்டு இருந்தார். இங்கே எங்கள் வீட்டு பசங்க ரெண்டு பேருமே வந்து இதுதான் நாங்கள் கொடுக்குற பலகாரங்கள். இங்கே என்ன வேண்டிக்கிட்டாலுமே நம்ம கொடுப்பாங்க, பிஸ்கெட் கொடுப்பாங்க. நான் இந்த வருஷம் பிஸ்கெட் கொடுக்கணும்னு நினச்சேன். பட் இந்த வருஷம் லேட் ஆயிடுச்சு, அதனால கொடுக்க முடியல. ஸோ அவங்க தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தான் கட்ட கடைசியாக வந்தோம். ஆர்த்தி அப்புறம் தீபா அதெல்லாம் ஆர்த்தியும் விபூதி குங்குமம்லாம் பூசிக்கிட்டு அப்புறமா உள்ளே போய் சூப்பராக சேர்த்துட்டா. இவன் சதீஷ் பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்ட்பேக்கை தூக்கிட்டு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருந்தான். பின்னாடி தண்ணி பாட்டிலு எல்லாம் வாங்கிட்டு குங்குமம் விபூதிலாம் பூசி உள்ளே கொண்டு போய் வச்சிட்டோம். அதுக்கப்புறம் முளைப்பாரி கொண்டு போய் வச்சுட்டு முளைப்பாரி கும்மியை கொட்டிட்டு சிறப்பாக வந்து நம்ம வந்து கோவிலில் வந்து பூஜையை முடிச்சிட்டோம். எங்கள் குட்டீஸ்களுமே பாருங்கள் எப்படி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்படி தான் எங்களோட திருவிழா முடிஞ்சதுங்க. இந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.